இந்த பூமியில் மனிதன் தன்னை உணரும் இடங்கள் சிலவே. அவற்றில் ஒன்றுதான் தென்னிந்திய கைலாயம் என்று போற்றப்படும் velliangiri malai. கோயம்புத்தூரின் மேற்குத் தொடர்ச்சி மலையில் மேகங்களை முத்தமிடும் உயரத்தில் அமைதியாக அமர்ந்திருக்கும் இந்த மலை ஒரு சாதாரண மலை அல்ல. இது சிவன் தியானம் செய்த மலை, சித்தர்கள் வாழ்ந்த மலை, மனித ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் மலை. velliangiri என்ற பெயரின் காரணம், வெள்ளி என்றால் தூய்மை, பிரகாசம், அங்கிரி என்றால் மலை. முழுமையான தூய்மை நிறைந்த மலை என்பதால் velliangiri என்று பெயர் பெற்றது. இந்த மலைக்கு ஏழு மலைகள் உள்ளன. அவை ஏழு சக்கரங்களை குறிக்கின்றன என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். சிவனின் தொடர்பு. தென்னிந்திய கைலாயம். ஒரு காலத்தில் பார்வதி தேவி தவம் செய்தாள். அவளின் தவத்தால் மகிழ்ந்த சிவன் இந்த மலையில் கைலாயத்தில் இருப்பதைப் போலவே தியானத்தில் அமர்ந்தார். அதனால்தான் velliangiri தென்னிந்திய கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றும் பல பக்தர்கள் கூறுவது, இந்த மலையில் ஏறும்போது ஒரு அறியாத சக்தி நம்மை இழுத்துக் கொண்டு செல்கிறது என்று. சித்தர்கள் வாழ்ந்த மலை. அகத்தியர், போகர், திருமூலர் போன்ற பல சித்தர்கள் இந்த மலையில் தவம் செய்ததாக ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. இன்றும் சித்தர்கள் சூட்சும ரூபத்தில் இந்த மலையில் இருப்பதாக நம்பப்படுகிறது. பலர் சொல்வார்கள், வெள்ளியங்கிரியில் தனியாக இருந்தபோது யாரோ நடக்கும் சத்தம் கேட்டது, அமைதியில் மந்திர ஒலி கேட்டது. இவையெல்லாம் சித்தர்களின் அனுபவம் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். ஏழு மலைகள், ஏழு நிலைகள். velliangiri பயணம் ஒரு மலையேற்றம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீகப் பயணம். முதல் மலை உடல் சோதனை, இரண்டாம் மலை மனசோதனை, மூன்றாம் மலை பொறுமை, நான்காம் மலை அகந்தை விலகல், ஐந்தாம் மலை அமைதி, ஆறாம் மலை தியானம், ஏழாம் மலை சிவ அனுபவம். ஏழாம் மலையை அடைந்தவர்கள் கூறுவார்கள், அங்கே வார்த்தைகளில்லை, அனுபவம் மட்டும் உள்ளது என்று. பஞ்சலிங்க தரிசனம். ஏழாம் மலையில் பஞ்சலிங்கம் உள்ளது. மனிதனால் உருவாக்கப்படாத சுயம்புலிங்கம் என்று நம்பப்படுகிறது. முழு நம்பிக்கையுடன் அந்த லிங்கத்தை வணங்கினால் பாவங்கள் கரையும், மனசுமைகள் விலகும் என்பது பக்தர்களின் அனுபவம். velliangiri பயணம் ஒரு மாற்றம். இந்த மலையை அனைவரும் ஏற முடியாது. சிவன் அழைத்தால் மட்டுமே அந்த பயணம் நடக்கும் என்று பழமொழி உண்டு. velliangiri சென்று வந்தவர்கள் ஒரே விஷயம் சொல்வார்கள், நாங்கள் திரும்பி வந்தபோது நாம் பழைய மனிதர்கள் அல்ல.
வாழ்க்கைக்கு velliangiri சொல்லும் பாடம். இந்த மலை நமக்கு சொல்வது ஒன்றே: வாழ்க்கையில் உயரம் வேண்டுமென்றால் சிரமங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அகந்தையை விட்டால் ஆன்மீக உயரம் கிடைக்கும். அமைதியில்தான் சிவனை உணர முடியும். velliangiri ஒரு மலை அல்ல, அது ஒரு அனுபவம், ஒரு தியானம், ஒரு உயிர் மாற்றம். சிவன் அழைக்கும் நாளில் நீங்களும் இந்த தென்னிந்திய கைலாயத்தை அடைவீர்கள். ஓம் நம சிவாய. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் velliangiri ஆண்டவருக்கு அரோகரா என்று கமெண்ட் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.